இன்றைக்கி வீடியோ ஆரம்பிக்கும் போது ஹாப்பியாக ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் வீடியோவோட எண்டில் பாருங்கள், ரொம்ப வருத்தமாக இருப்பேன். திருநெல்வேலியிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து டபுள் சாக்லேட் brownie வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நானும் கரெக்ட் டைமுக்கு வந்து பார்சல் போட்டு விட்டுட்டேன். ஆனால் இந்த கொரியரில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, 2 நாளைக்கு மேலே பெண்டிங்லேயே வச்சு ஆஃபீஸ்லேயே வந்து ஸ்டே பண்ணி வச்சுட்டாங்க. எனக்கு கொஞ்சம் கடுப்பாயிருச்சு. ஃபோன் பண்ணி கேட்டால் சரியான ரெஸ்பான்ஸே வந்து கிடையாது. அப்புறம் அந்த சிஸ்டரே வந்து நாங்கள் வந்து எங்கள் வீட்டிலேருந்து கொரியர் ஆஃபீஸ் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் பண்ணி போகணும், நானே போய் வாங்கிக்கிறேன் சிஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்படி போய் வாங்கிட்டு வந்துட்டோம். சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ பார்த்தா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து வெயிட் பண்ணி வாங்கினதுக்கு வந்து ஒர்த்து தான் சிஸ், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இனிமேல் எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் உங்கள்கிட்ட தான் ஆர்டர் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க குட்டி தங்கச்சி வந்து ஒரு ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. அந்த வாய்ஸ் நோட் வந்து என்னால் இதில் ஆட் பண்ண முடியல. சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, 2 டேஸ் முன்னாடி ஒரு பிரதரோ சிஸ்டரோ வந்து மெசேஜ் பண்ணிவிட்டு, எங்கள் பாப்பா வந்து brownie கேட்குறா, நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் கேஜி நட்ஸ் brownie வந்து 300 ரூபாய்க்கு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லை சிஸ் வராது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நீங்கள் வேணால் 1/4 கேஜி மட்டும் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். இல்லை இல்லை, எனக்கு அரை கிலோ தான், அதுவும் 300 ரூபாய்க்கு தான் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. இது ஏதோ ஏமாத்து வேலை மாதிரி தெரிஞ்சு, அதனால் அதோட அதை வந்து கட் பண்ணிட்டேன். நான் செஞ்சது சரியா தப்பான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.